ஹலோ பீப்புள்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது zero percentage zero point Lakshmi, Lakshmi Tamil Tucker zero power. Yes, உங்ககிட்ட நான் பேசுறதுல எப்பயுமே ஹாப்பி தான். எஸ், உண்மையுமே சொல்லணும்னா ஒன்பது வருடம் இப்படிங்கிறதுக்குள்ளே போன மாதிரி இருக்குது. பட் இந்த ஜேர்னியில் உண்மையுமே சொன்னால் பர்சனல் லைஃப்பில் அப்பு டவுனு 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 எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது, எக்கச்சக்கமான மகிழ்ச்சி நடந்திருக்கு. பட் ஆனால் ஒரே ஒரு விஷயம் நிரந்தரமாக இருந்துகிட்ருக்கு, உங்கள் கூட நான், என் கூட நீங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம். ரொம்ப நன்றிங்க. உண்மையுமே சொல்லணும்னா இன்னைக்கு காலையில் இப்படி ஒரு மெசேஜ் பார்த்தேன்ல, வாழ்க்கையே முழுமையடைஞ்ச மாதிரி இருக்குது. நிறைய பேர் இது மாதிரி பர்சனலாக வந்து ஜிபிக்கு நினைவுபடுத்தி கண்டிப்பாக இந்த நாள் தான் பிறந்திருக்கு இந்த சேனல் அப்படிங்கிறத நினைவுபடுத்தி சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது வந்து எனக்கு எப்பயுமே என்னை நினச்சி ஒருத்தங்க சொல்லும்போதே ஒரு அவார்ட் கொடுத்த மாதிரி, போதுங்க, இதை விட என்னங்க வாழ்க்கையில் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உண்மையுமே சொல்லணுன்னா என்னோடய லைஃப்பில் ஃபஸ்ட்டு அம்மா, பிரணவ், சேனல், அது இந்த விஷயத்தை வந்து என்னால் விட்டு கொடுக்கவே முடியாது. அவ்வளோ பர்சனலாக எனக்கு சேனல் கனெக்டட் ஆகிருக்கு. சொன்னோன்னா பிரணவ் எனக்கு ரெண்டாவது பையன்தான், முன்னாடி குழந்தை, முதல் குழந்தை வந்து எனக்கு சேனல் தான் அப்படின்னு நிறைய இடங்கள் அம்மா கிட்டேயே சொல்லியிருக்கேன். அந்தளவுக்கு க்ளோஸ். உண்மையுமே சொன்னால் நான் டவுனாக இருக்கேன், நான் கோல்டு வந்திருக்கு, எனக்கு ஃபீவராக இருக்குது, ஏதோ நான் லைஃப்பில் டவுனாக ஃபீல் பண்ணியிருக்கேன். வீடியோஸ் அன்றைக்கி ஒரு நாளாக இருந்திருக்கும், வராமல் இருந்திருக்கும், ஏதோ ஒன்று அப்படின்னு என்னை நினச்சிக்கிட்டே இருக்காங்களே. இன்றைக்கி கொஞ்சம் பிஸி, ஏதோ கும்பாபிஷேகம் நாளைக்கு, அது மாதிரி ரொம்ப பிஸியாக இருக்கும்போது கூட என்னை புரிஞ்சுக்கிறாங்களே, இது போதுங்க. உண்மையுமே சொல்கிறேன், நம்மளை நினச்சி ஒருத்தர் இருந்தாவே சந்தோஷம். இத்தனை பேர் இருக்காங்க எனக்காக, இதை விட எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு முறையும் எனக்கு தோன்றிட்டு இருக்க விஷயம். அன்றைக்கி ஜீரோ பர்சன்டேஜ், இன்னைக்கு Zero Point Lakshmi, நாளைக்கு என்ன வேணாலும் இருக்கலாம், சொல்ல முடியாது இல்லையா? நான் ஜீரோ பாயிண்ட் லக்ஷ்மிலாம் வரும்னு நினைக்கவே இல்லை. அப்படி ஒரு டவுனில் இருந்தேன் அந்த டைம்லாம், போச்சு எல்லாமே முடிஞ்சிருச்சு, என்ன இப்படி சொதப்பிட்டேன் அப்படிலாம் இருந்தேன். பட் அதெல்லாமே பேக் பண்ணி வர்றது அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து நீங்கள் எனக்கு கொடுக்குற தைரியம் தான். பார்த்துக்கலாம் லக்ஷ்மி அப்படிங்கிற வேர்டு. இந்த டைமுமே பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்த நான் ஹர்ட் பண்ணியிருக்கேன், நிறைய விஷயங்கள் பேச, நிறையா செலிப்ரிட்டிஸ் பற்றி பேசல, ஒரு குறிப்பிட்ட லை லைன்குள்ளே தான் நான் இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கும் தெரியுது. பட் பிரணாவ் வச்சுட்டு இது எனக்கு எவ்வளோ சேலஞ்சாக இருக்குங்கிறது எனக்கு தெரியும், என்ன புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கும் தெரியும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அன்பாக மற்ற செலிப்ரிட்டிஸ் மேலே இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கோவம் இருக்குது, அவங்களுக்கு நான் நிச்சயமாக சாரி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா என்ன என்னோடய வாய்ஸில் நீங்கள் சில விஷயங்கள் கேட்கணும், நான் என்னுடைய ஒப்பீனியன் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கிறீங்களா, அதுவும் எனக்கு பெரிய கிரெடிட் தான் இல்லையா? என் மேலே கோவப்பட்டாலும் எப்படி சொல்கிறது, நெகட்டிவ் கேரக்டர் பண்ணாலும் அவங்களுக்கு ஆக்டிங்கில் ஒரு பாராட்டு இருக்குல்ல, அது மாதிரி நான் ஒரு சில சீரியல் ஒரு சில செலிப்ரிட்டிஸ் பற்றி பேசினாலும் என் மேலே கோவப்பட்டாலும் அதில் ஒரு பாசம் இருக்குல்ல, அந்த பாசம் எனக்கு பிடிச்சிருக்கு. பட் சீக்கிரம் இதெல்லாம் ஒரு ஒரு வருஷம் அவனுக்கு கொஞ்சம் பெரிய பையன் ஆயிட்டான்னா எனக்கு சேலஞ்ச் இருக்காது. அம்மா எனக்கு எவ்வளோ பெரிய சப்போர்ட்டுங்க, உண்மையுமே சொல்கிறேன். என்னுடைய இந்த எயிட் இயர்ஸ் அவன் ஃபுல்லாக பின்னாடி வந்து ஒருத்தர் இருந்திருக்காங்க. எனக்கு இதில் ஏதோ ஒரு சக்ஸஸ்ன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா எனக்கு ஃபுல் கிரெடிட்ஸ் எனக்கு கிடையாது, ஏன் ஒன் பர்சன்டேஜ் கூட இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜுமே அம்மா கொடுப்பேன். ஏன்னா அப்படி ஒரு பின்னாடி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, லக்ஷ்மி இது வந்திருக்கு, இந்த அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு அங்கங்கே ஒரு அன்பு கொடுத்துருப்பீங்களே, அவங்க எல்லாத்துக்குமே ஃப்ரம் ஹார்ட் ப்ரெக்னென்சி டைமில் ரொம்ப கொடுத்தாங்க. அவங்க எல்லாத்துக்குமே நன்றி. இன்னுமே நிறைய அப்டேட்ஸ் கொடுத்து அதை நான் பேசாமல் இருந்திருக்கேன். அவங்களுக்கும் புரியும் என்னோட பிஸியான வாழ்க்கை அப்படிங்கிறது. ஸோ ஃப்ரம் ஹார்ட் ரொம்ப ரொம்ப நன்றி. மார்னிங்கே வீடியோ போடணுன்ட்டு இருந்தேன், சரி கொஞ்சம் பிஸியாகவே இருந்தேன், நம்ம பிள்ளை தானே அப்படிங்கிற ஒரு விஷயம். பட் இருந்தாலும் ஜூலை ஆரம்பிக்கும் போதே எனக்கு ஒரு ஸ்பெஷல் தோணும். அம்மாவோட பர்த்டேவும் இதே மந்த்து, செல்லக்குட்டி ஜிபி பர்த்டேவும் இதே டேட்டு அப்படிங்கிற மந்த்து அப்படின்ட்டு ஒரு ஸ்பெஷல் இருக்கும். ஸோ ஜூன் போனால் ஜூலை காட்சி அப்படிங்கிற மாதிரி எனக்கு இந்த ஜூலை எவ்வளோ ஃபிப்ரவரி ஸ்பெஷலோ எவ்வளோ மே ஸ்பெஷலோ அதே அளவுக்கு ஜூலை ஸ்பெஷல் சேனலும் அம்மாவும் அப்படின்ட்டு எனக்கு ரெண்டு பிடிச்ச விஷயங்கள் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. உண்மையாமே சொல்கிறேன், எனக்கு இந்த சேனல் எவ்வளோ பெருசு, அதாவது இந்த பேர் அப்படிங்கிறது லைஃபோட எண்டு வரைக்கும் போதும் போ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஆல்ரெடியே போதும் போன்னு நினச்சிட்டேன், இருந்தாலும் நான் உங்களை விட மாட்டேன். என்னோடய ப்ரேயர்ஸில் நீங்கள் இருக்கீங்க, உங்களோட ப்ரேயர்ஸில் நான் இருந்துக்கிட்டே இருக்கேன். இது ஒன்று மட்டுமே எனக்கு சந்தோஷமான விஷயம். என்னுடைய முதல் குழந்தைக்கு இன்றைக்கி ஒன்பதாவது வருடத்தில் அடி எடுத்து வைக்கிறாங்க. இது உங்களோட விஷஸ் அண்ட் ப்ரேயர்ஸ் அண்ட் இவங்களோட நீங்களும் என் கூட எப்போதுமே கனெக்டடாக இருங்க. ஸ்டெடி ஆன். இறுதியாக, ஆனால் ஒவ்வொரு வருஷமும் சொல்லணும்னு நினைக்கிறேன், many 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 more happy returns of the day, happy birthday தங்கப்பிள்ளை. ஸ்டெடியம்.